வாங்க வாங்க ராஜுலையா, வாங்க வாங்க, வணக்கம். லைவ் முடிஞ்சதுங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? ஏழு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் லைவ் போச்சு. மிக்க நன்றி நன்றி ராஜுலையா. சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க சொல்லுங்கள். நாலெல்லாம் இருக்கிறேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நான் பேசிக்கிட்டு தான் இருக்கிறேன், கேட்கலையா? வாங்க ராஜுலையா, வாங்க, வணக்கம், இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க? பேசுகிறது கேட்குதா கேட்கலையா? முகம் தெரியலைங்க. முகம் காட்டினா தானே தெரியும். நான் இங்கே வீட்டில் எல்லாம் படுத்தாச்சுங்க, சும்மா போட்டேங்க. முகம்லாம் தெரியாதுங்க. வாங்க வாங்க பப்பி சிஸ், வாங்க, வணக்கம். சைலண்டாக சாப்பிட்றீங்க, சிக்கன் சிக்கனாக சாப்பிட்றீங்க. ஓகே ஓகே, சூப்பர். நன்றி நன்றி ராஜுலையா, வாழ்க வளமுடன். வாங்க வாங்க கோல்டன்னா வாங்க, வருக வருக.
பப்பி சீஸ் என்ன அஜய் என்ன சொல்கிறான்? குட்டி இரவு வணக்கம்ங்கிறாங்க. என்ன திடீர்னு? சும்மா போட்டேங்க, நெட்டு இருக்குது, சும்மா போட்டு பார்த்தேன். வா நம்ம லைவ் போட்டால் யார் யாரெல்லாம் வராங்க என்னென்னு சும்மா ட்ரைலருங்க இது. மெயின் பிக்சர் போடுறதுக்கு ட்ரைலர் இது. படம் பார்த்து கொண்டு இருந்தான். ம் படம் பார்த்து கொண்டு இருந்தானா? சரி சரி. கேப்டன் ஐயா வணக்கம்ங்க. கோல்டு நண்பரே இரவு வணக்கம், வாழ்க வளமுடங்கிறாங்க ராஜுலு ஐயா. என்ன திடீர்னு? சும்மா போட வேண்டியதான், திடீர் திடீர்னு போட வேண்டியதான், நேரம் கிடைக்கும் போது என்ன வேலை. பப்பிசிஸ் என்ன சொன்னா அஜய்? நாளைக்கு ரயில்வே ஸ்டேஷன் வந்து அஜய் சொன்ன மாதிரியே வந்துடலாமா? டெஸ்ட் பண்ணுறீங்களா? ஓ டெஸ்ட் பண்ணுறேங்க. ஆமாம் ட்ரைலருங்க, டெஸ்ட் இல்லை ட்ரைலர். கோல்டு ப்ரோ வணக்கம்ங்கிறாங்க பப்பிசிஸ். கோல்டு ப்ரோ வணக்கம்ங்கிறாங்க குட்டி பெப்பி சேனல்காரங்க. ஏன் நீங்கள் தான் டெஸ்ட் பண்ணுவீங்களா கோல்டுன்னா? நாங்கள் டெஸ்ட் பண்ணக்கூடாதா? குட்டி வணக்கம். குட்டி ம் குட்டி பப்பி வணக்கம்ங்கிறாங்க gold bro. Charge bro, charge காலி. சார்ஜ் குறைஞ்சதுன்னா இனிமேல் சைலண்டாக சார்ஜை போட்டுட்டு நானும் சைலண்டாக இருந்துருவேன். மூணு லைக்கு தான் வந்திருக்குது, ஏதோ பத்து லைக்காவது வருமா? கோல்டு நண்பரே வணக்கம், நலமா சாப்பிட்டீங்களா? என்ன உணவுன்னு கேட்குறாங்க ராஜுல ஐயா. பேசுகிற சத்தம் கேட்குதுங்களா? இது ட்ரைலருங்க, மெயின் பிக்சர் வந்து பின்னாடி வரும், நாளைக்கு வருங்க மெயின் பிக்சரு. ஓ காலி. ஆமாங்க காலி ஆகிட்டே இருக்குது, காலி ஆகுது. சார்ஜை போட்டுட்டு சைலண்டாக உட்காந்துட வேண்டியதான். கமாண்ட் பார்த்துக்கிட்டு யார் யாரெல்லாம் வ நம்ம லைவுக்கு வராங்க, யார் யார் லைவுக்கெல்லாம் நம்ம போகலாம் போகக்கூடாது, யார் வீடியோ பார்க்கலாம் பார்க்கக்கூடாதுங்கிறது ஒரு இது சின்ன ட்ரைலர் தான். புளிசாதமா? புளிசாதம் அப்படிதானே? கோல்டு காலி. கோல்டு காலி இல்லைங்க.